Hi friends, welcome to Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். அடிக்கிற வெயிலுக்கு சாப்பாடே சாப்பிட பிடிக்கலையா? அதனால இன்றைக்கி எங்கள் வீட்டில் கேழ்வரகு கூழ் தான் பண்ணியிருந்தோம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக மாங்காய் ஊறுகாய். உங்கள் வீட்டிலலாம் இதே மாதிரி யாரெல்லாம் வந்து கூழ் பண்ணி சாப்பிட்றீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலுக்கு நீங்கள் என்னென்னலாம் வீட்டில் வந்து இந்த மாதிரி கூலிங்காக ஐட்டம்ஸ்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சது இந்த கூழ் மட்டும்தான். ஸோ அதனால் நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் கூழ் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் கூட குடிப்பீங்க. நீங்கள் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள், நானும் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். நிறைய பேர் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டிவாக இருக்கும். Okay friends, bye, take care.